ஐயோ, சனிக்கிழமை வந்துச்சு, டயர்டாக இருக்கு, இவ்வளோ சலுப்பாக இருக்கு. ஐயோ, இப்போதான் தூங்கின மாதிரி இருக்கு, அதுக்குள்ளே சலுப்பாக இருக்கு. ஐயோ, பைபிள் வேற படிக்கணுமே. ஐயோ ஐயோ, ஃபோன் வேறு இத்தனை ஃபோன் வந்துட்டு இருக்கு. ஐயோ, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. யார்கிட்ட பேசுறது? ஃபஸ்ட்டு பைபிள் படிக்கிறதா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. பைபிள் வேற படிக்கலைன்னா அம்மா திட்டுவாங்க. ஐயோ, என்ன பண்ணுறது? சரி, போய் பைபிளாவது படிப்போம்.
வா மகளே, நீ வருவேன்னு எனக்கு தெரியும். தினந்தோறும் காலையில் இந்த வசனங்களை படித்துட்டு நீ உன் நாளை ஸ்டார்ட் பண்ணும்போது ஆண்டவர் உனக்கு அழையாக அற்புதங்களை செய்வார். உன் கலக்கமாக இருக்க, கவலையாக இருக்க, இந்த பைபிள் வசனங்களை படி. ஆண்டவர் நிச்சயமாக உனக்கு முடிவை தருவார். இந்த வசனங்களை ஒன்னொன்னும் ஆண்டவர் உனக்கு ஒவ்வொரு வார்த்தைகளாக ஆண்டவர் கொடுத்துருக்கார். அந்த வார்த்தைகளை நீ பிடிச்சு நீ ஜெபிக்கும் போது கண்டிப்பாக ஆண்டவர் உனக்கு மனசுல மாற்றத்தை தருவார். அதனால இந்த தினமும் நீ என்னை படி, ஒவ்வொரு வசனமாக நீ படி.
ஃபோன் வேற அடிச்சிட்டு இருக்கு, இதை வந்து அப்புறம் வந்து படிச்சுக்குவோம்.
மகனே, போகாத போகாத.
ஏன் பார்த்துக்கலாம். யாரப்ப கூப்பிட்டு, இவளுக்கு ஒரு வேலையே இல்லை. எந்நேரம் பார்த்தாலும் நம்ம ஃபோன் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம கூப்பிட்டா எடுக்க மாட்டேங்கிற, இவ கூப்பிட்டா நம்ம எடுக்கணும்.
எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் வேறு உனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஏன் இன்னைக்கு ஃபுல்லாக நீ வரவே இல்லை, என்னை கண்டுக்காமையே இருக்க? எவ்வளோ மணி நேரமாக நான் சார்ஜ் போட்டு சும்மாவே தான் இருக்கேன், நீ வரவே மாட்டியா என்னை பார்க்குறக்கு?
நைட்டு சார்ஜ் போட்டு சார்ஜ் ஃபுல்லாக இருக்கு, நம்ம எடுக்கவே இல்லை பாரு. நெட்டெல்லாம் அப்படியே இருக்கு. இன்னைக்கு முடிச்சு கட்டிடணும் ஒரு வழியா. இன்னைக்கு டேட்டா முடிச்சாதான் திருப்தியா இருக்கும்.
உன் ஃப்ரெண்ட் எல்லாம் பாரு எங்கெங்கெல்லாம் போயிருக்காங்க, நீ எந்த போஸ்ட்டுமே போடாமல் இருக்க. அவங்கெல்லாம் பாரு எப்படிலாம் போட்டிருக்காங்க, ஜாலியாக இருக்காங்க.
இவளா, இவன் எங்க போயிருக்கா? நம்ம கூடயே சுத்திட்டு இருந்துட்டு நம்மளே விட்டுட்டு போயிட்டாளா? இவளை இன்னைக்கு பாரு நம்ம எடுத்து போடுவோம். ஓகே, போட்டாச்சு. இன்ஸ்டால ஸ்டோரி எல்லாம் போட்டிருக்காங்க, யாருப்பா அது? பாருடா, எங்கடா போயிருக்கா இவன் நம்மளை விட்டுட்டு?
இந்த ரீல்ஸ் பாரு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கே,
அந்த ரீல்ஸை வந்து நீயும் மறுபடியும் நீயும் போடு.
போட்டா போச்சே. ஸ்டோரி இவன் இத்தனை ஸ்டோரி போட்டிருக்கா, நம்ம இன்னைக்கு ரீல்ஸ் போடவே இல்லையே. ரீல்ஸ் போட்டுருவோம். ஓகே, போட்டாச்சு. டைம் 11 மணி ஆயிடுச்சு. போனை பார்த்தாவே நமக்கு டைம் போறதே தெரிய மாட்டேங்குது. சரி, போய் அப்புறமா சார்ஜ் போட்டு வந்து பார்த்துக்கலாம்.
சீக்கிரம் போயிட்டு வா, நான் சீக்கிரமா சார்ஜ் ஏறிட்டேன்.
அடடே வா வா, உனக்கு பிடிச்ச சீரியல் ஓடிட்டு இருக்கு. இவ்வளோ நேரமா வாங்குவ, ஃபோனே எப்போ பார்த்தாலும் பார்த்துட்டு இருக்கீங்க.
போனை பார்த்தாவே நமக்கு இந்த டிவி பக்கம் ஞாபகமே வர மாட்டேங்குது. சீரியல் வேற போட்டாங்களா?
சீரியல் மாத்திட்டு உனக்கு பிடிச்ச காமெடி ஓடிட்டு இருக்கு, காமெடி பாருங்க.
நல்லா இருக்கே, காமெடி சூப்பரா போட்டிருக்காங்க. சரி பார்ப்போம். அடுத்து மியூசிக்லாம் போட்டிருக்காங்க. பாட்டு நமக்கு பிடிச்ச பாட்டுலாம் ஓடுது. சூப்பரா இருக்கு பாட்டு. ஷோ கரண்ட் போயிடுச்சு. ஐயோ, ஸோ இதுக்கு தான் இந்த டிவி பக்கமே வரதில்லை. சரி போ, நம்ம போய் போனா பார்க்கலாம்.
ஆடி ஃபுல்லாக சார்ஜ் ஏறிடுச்சு, நீ பாரு.
ஓ பாரு, இப்போதான் போனோம், அதுக்குள்ள ஃபுல்லாக சார்ஜ் ஏறிடுச்சு. சரி, இன்னைக்கு ஒரு ஸ்டோரி போட்டுட்டு போவோம்.
இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே போடு.
ஓகே, இன்ஸ்டா ஸ்டோரி போட்டாச்சு, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போட்டாச்சு. ஓகே,
உன் ஃப்ரெண்டு பாரு ஃபோட்டோ நல்லா வச்சிருக்கா, நீயும் டிபி எல்லாம் மாற்று. அவளோட அழகா நீயும் தெரியணும். ஃபோட்டோ பார்த்து அப்படியே அவளுக்கு வயிறு எரியணும்.
நேற்று நம்ம ஃபோட்டோ எடுத்து போட்டுருவோம், அது அழகாக இருந்துச்சு. சரி அதையும் போட்டலாம். ஓகே, போய் ஓ டைம் வேறு 2 மணி ஆச்சு. பைபிள் வேறு படிக்கலையே, இன்னைக்கு அம்மா வந்து கேட்பாங்களே. ஐயோ பைபிள் வேறு படிக்கணும். சரி அப்புறம் வந்து பார்த்துக்கலாம்.
இப்போவாது வந்தியா மகளே, என்னை எடுத்து படிக்க மாட்டியா? உனக்காக ஆண்டவர் எத்தனை வசனங்களை சொல்லுகிறார்.
கோபியா, என்ன பண்ணிட்டு இருக்க?
மா வரேம்மா, இந்த அம்மா வேற சும்மா கூப்பிடு, சும்மா சாப்பிடு சாப்பிடுன்னு.
சாப்பிடவாமா? மதியம் 2 மணி ஆயிருச்சு.
ஆமா நீங்க வேற சாப்பாடு போடுங்க,
போட்டு சாப்பிட்டு போ. மதிய காலையில இருந்து சும்மா என்னதான் பண்றாலும் சாப்பிட மாட்டேங்கிற அந்த பிள்ளைங்களே இப்படித்தாம்மா.
இதை வேற போட்டு சாப்பிடணும். சரி சாப்பிட்டா இந்த சோத்துக்கு தான் நமக்கு வேற இது என்ன சும்மா கூப்பிட்டுட்டே இருக்காங்க. சரி நம்ம போய் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டாவே தூக்க வேற வந்துருது. சரி போய் தூங்குவோம்.
The next day.
அப்பாடா, அப்படியே அடுத்த நாள் இன்னைக்கு வேற சண்டே ஆச்சு. டைம் வேற 8 மணி ஆச்சு. ஐயோ என்ன பண்றது, பாஸ் வேற திட்டுவாரே. 9 மணிக்கு வேற சர்ச்சில் இருக்கணும். 1 மணி நேரம் எப்படி சீக்கிரமா கிளம்பணும். சரி போய் கிளம்புவோம். ஓகே கிளம்பியாச்சு. சரி கிளம்புவோம். என்னமோ மறந்துட்டு போறோமே. ஐயோ பைபிள் வேற விட்டுட்டு போறோனே. ஐயோ எங்க வச்சேன்னு தெரியலையே. ஐயோ கடவுளே எங்க வச்சேன்னு தெரியலையே. பாஸ் வேற திட்டுவாரே, போனா அடிப்பாரே, என்ன பண்றது? சரி போன்
ஏய், பைபிள் தான் என்கிட்டயே இருக்கேடி, நீ என்னதையும் எடுத்துட்டு போ.
பாச திட்டு மண்டையிலே கொட்டுவாரு. போன் எடுத்துட்டு போனா பைபிள் எடுத்து வர முடியாதுன்னு கேட்பாரு. பைபிள் எங்க வச்சுன்னு தெரியலையே. ஐயோ பாச திட்டுவாரே.
மகளே, மகளே, எடுத்துட்டு சந்தோஷமா.
இங்கதான் இருக்கா? சரி எடுத்தாச்சு எடுத்தாச்சு. சரி சர்ச்சுக்கு போவோம். போய் பாஸ் வேற முன்னாடி போய் உட்காந்து திட்டுவார், பின்னாடியே உட்காந்து எந்திரிச்சு ஓடிடலாம்.
மறுபடியும் ஆண்டவர் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
ஐயோ பாஸ் பிரசங்கமே கொடுக்க ஆரம்பிச்சாரு.
எல்லாருமே மனம் திரும்புங்க.
ஐயோ போன திட்டுவாரு, பின்னாடியே உட்காந்துப்போம்.
மனம் திரும்பினா பார்த்தீங்கன்னா பரலோக ராஜ்ய சமீபம் நமக்கு இருக்கும். நீ என்மேல் அன்பா இருக்கிறாய் என்று ஆண்டவர் நம்ம பேதுருவை பார்த்து கேட்குற மாதிரி உங்களையும் பார்த்து கேட்கிறார். அதனால ஆண்டவரத்தில் அன்பா இருக்கிற வழி வழியை பாருங்க. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, முழங்கால் போடுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் பெரிய ஒரு காரியங்களை செய்வார். எல்லாம் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. தம்பி ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் எல்லாரும் மேலே இறங்கிட்டு இருக்கிறப்பா, நீ ஜெபம் பண்ணுப்பா, நீ ஜெபம் பண்ணுப்பா, நீ ஜெபம் பண்ணுப்பா, நீ ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு. ஜெயினேஷ் ஆண்டவர் கூட பேசுறார். நீ ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு. உன்னுடைய விளையாட்டுலாம் நீ விட்டுட்டு நீ ஜெபம் பண்ற வழியை பாரு. அபிஷேக், அபிஷேக், நீ 10th படிக்க நல்லா மார்க் எடுக்கணும். நீ ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, நல்லா தான் ஜெபம் பண்ணு. ஆண்டவருக்கு ஜெபம் பண்ணு, ஆண்டவர் தான் உனக்கு கிருபை தருவார். நீ ஜெபம் பண்ணு, கண்டிப்பா நல்லா பாஸ் பண்ணுவ. ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு. நீ ஜெபம் பண்ணுமா, நீ மகனே, நீ ஜெபம் பண்ணு, மகனே, நீ ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு. உன்னுடைய பாவ காரியங்கள்லாம் விட்டு விலகுவதாக. நீ ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு. கர்த்தர் உனக்கு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உனக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென், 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 ஆமென். ஆத்மாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்தநாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா, மகள் கூட ரொம்ப லேட்டாக வந்துருச்சு. மகள் மீது வல்லமை இறங்குவதாக ஆண்டவரே. இந்த மகள் செய்கிற ஒரு பாவ காரியங்கள் இந்த மகள் விடுதலை பெறணும். இந்த பாவமாக இந்த லேட்டாக வர காரியங்கள் முக்கியமாக விடுதலை பெறணும். இந்த மகள் எப்படியாவது மனம் திரும்பணும். உங்களுடைய ராஜ்யத்துக்குள்ள இந்த மகள் பிரவேசிக்கணும்ப்பா. எப்படியாவது என் தேவனை நீ கொண்டு வந்து உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம். ஆமேன். ஆமேன்மா. பார்த்து போயிட்டு வாம்மா.
சரிங்க. ஐயோ, என்னமோ பதட்டமாவே இருக்கே, என்னன்னு தெரியலையே. பாஸ்டர் இன்னைக்கு நமக்கு வேற இவ்வளோ தூரம் பேசியிருக்காரு, நமக்கு வேற இப்படி மனம் திரும்ப வந்து நம்ம என்ன பண்ண போறோம்? இன்னைக்கு மனம் திரும்பி ஆகணுமே. என்னைக்காவது பைபிள் படி, இத்தனை நாளா பைபிள் படிக்காம ஏமாத்திட்டு ஃபோனு ஃபோனு டிவி டிவினே போயிட்டு இருந்தோம். இன்னைக்காவது சரி பைபிள் படிப்போம். ஜெபம் பண்ணுவோம். இன்னைக்கு எப்படியாவது ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டு நம்ம மனம் திரும்பி இனிமேல் ஃபோனு, இனிமேல் டெய்லி காலையில் எழுந்திரிச்சா பைபிள் படிக்க ஆரம்பிச்சிருவோம். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திர ஏசப்பா, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஏசப்பா, ஸ்தோத்திர ஆண்டவரே. இன்னைக்கு ஏசப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே. அப்பா எங்க கூட நீங்க பேசுறதுக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. ஸ்தோத்திர ஏசப்பா. இனிமேல் ஏசப்பா ஃபோனுக்கு எதுக்கு அடிமையா இருக்கக்கூடாது ஆண்டவரே. ஸ்தோத்திர ஏசப்பா. இனிமேல் காலையில் எழுத ஏசப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. அதிகாலையில் நீ தேடுகிறவன் கண்ணை கண்டடைகிறாய்ன்னு சொல்லிக்கிறீங்க ஏசப்பா. ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஏசப்பா. இந்த வார்த்தைப்படி ஏசப்பா நாங்கள் ஏசப்பா நடந்து ஏசப்பா மனம் திரும்பி ஆண்டவரே டெய்லி உங்களை தேடுறதுக்கு கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திர ஏசப்பா. கர்த்தரை அப்படியே ஆசீர்வதிங்க ஆண்டவரே. என்னை உங்களுடைய கர்த்தர் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஆண்டவரே. நீங்களே வழிநடத்துங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே.
The next day.
Okay, திங்கக்கிழமை வந்துருச்சு. இன்னைக்கு காலேஜ் போகணும். இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஏசப்பாவை தேடிட்டு தான் ஃபஸ்ட்டு நம்ம வெளியவே போகணும்.
ஃபர்ஸ்ட் டிவி பார்த்துட்டு போ. அப்படி இல்லை ஏசப்பா ஃபர்ஸ்ட் போய் தேடக்கூடாது.
உங்களை பார்த்து பார்த்து நான் இப்படி கெட்டு போயிருக்க பத்தாதா? போ.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏய், என்னை வந்து பாரு, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கால் பண்ணியிருக்காங்க, பேசுடி.
உன்னை தேடி தேடி தான் இத்தனை நாள் பைபிள் படிக்காம ஜெபம் பண்ணாம இருந்திருக்கப்போ.
அப்படிலாம் சொல்லாதடி.
சாரி ஏசப்பா, இவ்வளோ நாள் நான் ஃபோனு டிவின்னு அடிமையாக இருந்துட்டேன் ஏசப்பா. இனிமேல் நான் உங்களை தேடாம நான் வெளியில போக மாட்டேன் ஏசப்பா. என்னை மன்னிச்சுக்கோங்க ஆண்டவரே.
ஆண்டவர் நிச்சயமாக உன் பாவங்களை மாற்றி உனக்கு நல்ல வாழ்க்கை தேவன் தந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். வசனங்களை படித்துட்டு நீ போகும்போது இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் கூட.
ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஏசப்பா, ஸ்தோத்திர ஆண்டவரே. இனிமேல் நான் எந்த பாவத்துக்கு அடிமையா இருக்காம ஏசப்பா உங்களுடைய வார்த்தையின்படி வாழ்றதுக்கு கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திர ஏசப்பா. இனிமேல் உமக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்து உங்களுடைய வசனத்தை படித்து ஏசப்பா ஸ்தோத்திர ஏசப்பா வாழ்க்கையில் முன்னேறதுக்கு கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தொடர்ந்து என்னை வழிநடத்துங்க. உங்களுடைய கிருபை எங்க கூட இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.